ஒன்று தேன், இன்னொன்று பாதாம். நம்ம வந்து பாதாமை நல்லா ஊற வச்சு அதில் உள்ள தோலை நீக்கி நல்லா அரைச்சிக்கணும். இதோட கொஞ்சம் தேனை கலந்து முகத்தில் பேக் மாதிரி போடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் நின்று கழுவிடுங்க. இந்த மாதிரி தினமும் செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா நம்மளுடைய மங்கு வந்து நாளடைவில் குறைஞ்சிரும், சருமமும் கிளியர் ஸ்கின் ஆயிரும். நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது ஓட்ஸ் வச்சு தான். ஓட்ஸ் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தயிர் ஒரு டேபிள் ஸ்பூனு, தக்காளி சாறு நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஓட்ஸை வந்து நல்லா தயிரோடு நல்லா கலந்துக்குங்க. இதோட கொஞ்சம் தக்காளி சாறையும் கலந்து பேஸ்ட் போல் செஞ்சு நல்லா வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம சருமத்தில் ஏற்படுற மங்கு, கரும்புள்ளி இதிலெல்லாம் நல்லா த கவனம் செலுத்தி நல்லா தேய்ங்க. அதுக்கப்புறமா காஞ்சதுக்கப்புறமா கழுவுங்க. இதையும் நம்ம தினமும் செஞ்சுக்கிட்டு வந்தால் நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது ஸ்ட்ராபெரி பழத்தை வச்சு தான். ஸ்ட்ராபெரி பழத்தில் நடுவில் உள்ள சதப்பகுதியை மட்டும் எடுத்து நல்லா மசிச்சுக்குங்க. இதோட கொஞ்சம் பாலை கலந்து நல்லா பேஸ்டாக்கி முகத்தில் போட்டு காய விடுங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமா குளிர்ந்த தண்ணியினால் கழுவுனோம்னா நம்மளுக்கு நாளடைவில் நல்ல பலன்களை உண்டு பண்ணும். வெங்காயச்சாறை வச்சு தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். இந்த வெங்காயச்சாறு வந்து நம்ம கூந்தலுக்கு நல்ல பலனை அளிக்கக்கூடியது. அதே மாதிரி நம்ம சருமத்தில் உள்ள பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது. இந்த வெங்காயத்தை வந்து நல்லா அரைச்சி சாறு எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சம் ஆப்பிள் சீடர் வினிகரை கலந்துக்குங்க. இது நல்லா முகத்தில் போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம கழுவிடலாம். இது வந்து சருமத்து செல்களில் உள்ள மெலனின் சுரப்பியை சீர் செய்யும். இதனால் சருமத்தில் உண்டாகிற மங்கு, வெண்மையான திட்டுக்கள்லாம் மறைஞ்சு சருமம் வந்து ஒரே மாதிரி காட்சியளிக்கும். இதையும் நம்ம செஞ்சுக்கிட்டு வர நாளடைவில் பலன் கிடைக்கும். இதே மாதிரி நம்ம உருளைக்கிழங்கையும் சாறு எடுத்து அந்த முகத்தில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். முகம் மட்டும் இல்லாமல் உடல் முழுவதும் நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நான் உடம்புல உள்ள சரும பிரச்சனைகளும் தீரும். இதே மாதிரி நம்ம மஞ்சளையும் சேர்த்துக்கலாம். மஞ்சளை கொஞ்சம் பால் சேர்த்து நம்ம பேஸ்டாக்கி முகம் முழுவதும் போட்டுட்டு வந்தோம்னாலும் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம கடையில் கிடைக்கிற மஞ்சத்தூளை யூஸ் பண்ணாமல் நம்ம மஞ்சள் கிழங்கா வாங்கி நம்மளே அரைச்சி யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நான் சொன்ன எல்லாத்தையுமே நீங்கள் தைரியமாக பின்பற்றலாம். ஏன்னா இது வந்து எல்லா பொருளுமே இயற்கையான பொருட்கள், அதனால எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. அதே மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாளில் செஞ்சுட்டு போகலேன்னு செய்யக்கூடாது. நம்ம எல்லாமே கொஞ்சம் நாள் ஆகும், ஆனால் வந்து நல்லா பலன் தரக்கூடியது. ஃபஸ்ட்டு இப்போ தான் ஆரம்பிக்குது மங்கு அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே தெரிஞ்சிடும். இது வந்து ரொம்ப நாளாக இருக்கிற மங்குன்னா கொஞ்சம் கொஞ்சம் கூட நாள் எடுக்கும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க.